வானொலி நெஞ்சங்கள் பண்பலையின் பாசப்பறவைகள் நற்பணி மன்றத்தின் ஐந்தாவது பொதுக்குழு கூட்டம் Tirunelveli town little flower matriculation மேல்நிலைப் பள்ளியில் வைத்து நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு அதன் செயல் தலைவர் உக்கிரன்கோட்டை மணி, தலைவர் வண்ணார்பேட்டை ஜெயராஜ் ஆகியோர் தலைமை தாங்கினர். ஓய்வு பெற்ற துணை ஆட்சியர் தியாகராஜன், பிரகாசம் லயன் கிளப் முத்துவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். செயலாளர் பாலசுப்ரமணியன் அனைவரையும் வரவேற்றார். பொருளாளர் குப்பக்குறிச்சி சுந்தர் ஆண்டறிக்கை மற்றும் வரவு செலவு அறிக்கையை தாக்கல் செய்தார். லயன் செல்வராணி முத்துவேல், தஞ்சாவூர் மாவட்ட பொறுப்பாளர் இளஞ்செழியன், பெரம்பலூர் மாவட்ட பொறுப்பாளர் மகாதேவன், தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் ஏரல் ஐயப்பன், தேனி மாவட்ட பொறுப்பாளர் ஈஸ்வரி, அனைத்து மாவட்ட பெண் நேயர்கள் ஒருங்கிணைப்பாளர் பாவூர்சத்திரம் புஷ்பலதா, துரைமணி, பத்தமடை துறை, ராமேஸ்வரம் மதினா, சாத்தான்குளம் மயில் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். கவிஞர் பாப்பாக்குடி ரா செல்வமணி, ஓய்வு பெற்ற துணை ஆட்சியர் தியாகராஜன், கல்லிடைக்குறிச்சி திருவருள் லத்தீப் ஆகியோர் கௌரவ ஆலோசகர்களாக நியமிக்கப்பட்டனர். வரும் காலங்களில் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை, வானொலி நிகழ்ச்சிகள் மேம்பாடு, வானொலி நேயர்கள், குழந்தைகள் கல்வி வளர்ச்சி நிதி, கல்வி உபகரணங்கள் வழங்குதல், மாற்றுத்திறனாளி நேயர்களுக்கு மருத்துவ உதவி மற்றும் மருத்துவ உபகரணங்கள் வழங்குதல், சமூக நலப்பணிகள், சமூக நலப்பணிகளில் ஈடுபடும் நேயர்களுக்கு மனிதநேய விருதுகள் வழங்கி உற்சாகப்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. செயற்குழு உறுப்பினர் கல்லணை நடராஜன் நன்றி கூறினார். கங்கா இணையதள வானொலி நிகழ்ச்சி தொகுப்பாளர் சேரன் மகாதேவி ஆர் ஜே நடராஜன் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார்.
அழகழகான திறமையான சிறந்தவர்களை தேர்ந்தெடுத்து பொறுப்புகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். மீண்டுமாக நம்மளுடைய நிகழ்ச்சி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்க வேண்டும். வருங்காலங்களில் நிச்சயமாக இதை விடவும் நம்ம சிறப்பாக செய்யணும். ஒவ்வொரு நேயர்களும் கூட ரெண்டு நேயரை கொண்டு வந்தா போதும். நம்ம கூட ரெண்டு பேரை கொண்டு வந்தா போதும். இந்த நிறைய பேருக்கு என்ன வானொலி போய் அதுக்கப்புறம் வானொலியை யாரு கேட்கிறா அப்படிங்கிற எண்ணத்துல கூட இருப்பாங்க. என்ன நடக்கும்னு தெரியாது, இதனுடைய பயன்பாடும் உங்களுக்கு தெரியாது. அதனால அந்த பயனெல்லாம் எடுத்து சொல்லுங்க. சேவை செய்ததெல்லாம் தம்பி ஜெயராஜ் அவர்கள் சிறப்பாக.